இது பேரிச்சம்பழம் மாதிரி இருக்குது, என்னது? நான் பார்த்தது இல்லை இதுக்கு முன்னாடி.
இதுக்கு முன்னால் பார்த்தது இல்லையா?
ஆ
இது இது பனை விதை. இந்த பனை விதை பேர் வந்து யாழிப்பனை.
ம் சரி.
இந்த யாழிப்பனை வந்து இலங்கையில் பெரும்பான்மை இந்த மரங்கள் இருக்குது நிறையா.
ஆ
நம்ம பகுதியில் மதுரையினுடைய ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இந்த மரம் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கலாம்.
ஆ
இதில் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பழங்கள் இப்போ ப பழுத்து இது பண்ணுது. இரவு நேரத்தில் வௌவாலுக்கு பிடித்தமான உணவு, பறவைகள் நிறைய பறவைகளுக்கு பிடித்தமான உணவாக இருக்குது. இது பனை விதைன்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. அவ்வளவு பிரமாதமான ஒரு பனை விதை.
கண்டிப்பா நானும் நானும் அதை நம்பலை மாமா.
ம் ம்
மற்ற அதுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம்?
இது வந்து ரொம்ப பிரமாண்டமாக வளரும்.
ஆ
இதில் நம்ம எப்படி பனை பனை மரத்துலேருந்து பதினி கல் இதெல்லாம் பயன்படுத்துகிறோமோ அதே மாதிரி இதுலேயும் பாலை இருக்குது.
ஆ
இந்த பாலையை எடுத்து ப நம்ம பயன்படுத்தலாம் பயன்படுத்தலாம் இதே சைஸ்லேயே தான் பழத்தின் இது இவ்வளோதான் பழம், இவ்வளோதான் பழம், இவ்வளோதான் பழம்.
சரி, சைஸு அதே சைஸ் வருமா? இதே இவ்வளவுதான் பழமா? இதுல இருந்து எப்படி எடுப்பாங்க?